வணக்கம். இன்னைக்கு நாம பாலிகேப் இந்தியா நிறுவனத்தோட Q1 FY26 நிதிநிலை முடிவுகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்த அந்த வருவாய் அழைப்பு குறிப்புகள், அறிக்கைகள் எல்லாம் வச்சு முக்கிய விஷயங்களை அலசலாம்.
ஆமா, பாலிகேப்போட நிதிநிலை எப்படி இருக்கு, அவங்களோட ஒவ்வொரு பிசினஸ் பிரிவும், அதாவது கம்பிகள், கேபிள்கள், FMEG, EPC எப்படி செஞ்சிருக்கு, எதிர்கால திட்டங்கள் என்ன, சந்தையில என்ன வாய்ப்பு, என்ன ரிஸ்க் இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த நம்பர்ஸ் பாத்துடலாமே. இந்த காலாண்டு பயங்கர வலுவா இருந்திருக்கு போல. வருவாய் 26% அதிகம், நிகர லாபம் அது கிட்டத்தட்ட 50% ஏறி 6 பில்லியனை தொட்டு இருக்கு.
ஆமா, 49% நிகர லாப வளர்ச்சின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அவங்க வரலாறுலயே அதிகபட்ச Q1 லாபம்.
அப்படியா?
ஆமாம், இதுக்கு முக்கிய காரணம் அவங்களோட கோர் பிசினஸ், அதாவது கம்பிகள் மற்றும் கேபிள்கள் பிரிவுல நல்ல வளர்ச்சி. விலையும் ஏறி இருக்கு, விற்பனை அளவும், அதாவது வால்யூமும் அதிகரிச்சிருக்கு.
சரி சரி. இபிட்டா மார்ஜின் கூட 14.5% வந்திருக்குல்ல? கையிலயும் நல்ல காசு இருக்குன்னு சொல்றாங்க.
நிச்சயமா, 14.5% மார்ஜின், கையில 31 பில்லியன் நிகர ரொக்கம், இது எல்லாமே அவங்க நிதிநிலை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு காட்டுது.
ஓகே, அப்போ அந்த முக்கிய வணிக பிரிவுகளை கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாமா? W&C, அதாவது கம்பிகள், கேபிள்கள், இதுதான் அவங்களோட மெயின் பிசினஸ். அது எப்படி இருக்கு?
நீங்க சொல்றது சரிதான். W&C பிரிவு வருவாய் 31% அதிகரிச்சிருக்கு. இதுல கவனிக்க வேண்டியது வால்யூம் வளர்ச்சி மட்டுமே 25%க்கு மேல. உள்நாட்டு வணிகம் 32% வளர்ந்திருக்கு. குறிப்பா சவுத் இந்தியால நல்லா பண்றாங்க. கேபிள்கள் சாதாரண வயர்களை விட அதிகமா வளர்ந்திருக்கு. இது கொஞ்சம் ஹை வேல்யூ பொருட்களுக்கு போறாங்கன்னு காட்டுது. ஏற்றுமதியும் நல்லா இருக்கு, 24% வளர்ச்சி.
சூப்பர். அடுத்து FMEG பிரிவு, அதாவது இந்த ஃபேன், லைட், ஸ்விட்ச் அதெல்லாம். அங்க என்ன நிலவரம்?
FMEG பிரிவு 18% வளர்ந்திருக்கு. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா, சோலார் பொருட்கள் பிரிவு இருக்க, அதோட வருவாய் 2 மடங்குக்கு மேல அதிகரிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமா, இப்போ FMEG வளர்ச்சிக்கு அது ஒரு பெரிய காரணமா இருக்கு. மழை கொஞ்சம் சீக்கிரம் வந்ததால ஃபேன்ஸ் மாதிரி சில பொருட்கள்ல கொஞ்சம் பாதிப்பு. ஆனாலும் ஓவராலா இந்த பிரிவு தொடர்ந்து லாபம் காட்டுது. பிரீமியம் பொருட்களோட பங்கும் ஏறிட்டே வருது. ஃபேன்ல 25%, லைட்ஸ்ல 35% பிரீமியம்.
சோலார் இவ்ளோ வேகமா வளர்றது ஆச்சரியம்தான். ஆனா இன்னொரு பக்கம் EPC பிரிவு இருக்கே, என்ஜினியரிங், அது 19% வருவாய் குறைஞ்சிருக்கே. இது எதுவும் பிரச்சனை இல்லையா?
அது EPC பிரிவுல எப்பவுமே கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஏன்னா அது ப்ராஜெக்ட் எப்படி போகுதுங்கிறத பொறுத்தது. இப்போதைக்கு அவங்க கையில நல்ல ஆர்டர் புக் இருக்கு. 80 பில்லியன் மதிப்புள்ள பாரத் நெட் ஆர்டர்ஸ் வேற இருக்கு.
ஓ, அப்படியா, சரி.
அதனால இது ஒரு தற்காலிக சரிவா இருக்கலாம். மார்ஜினும் ஒரு 7.7% இருக்கு.
ஓகே தான். சரி சரி. எதிர்கால திட்டங்கள்னு பார்க்கும்போது ப்ராஜெக்ட் ஸ்பிரிங்னு ஏதோ பெருசா சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, அது அவங்களோட அடுத்த சில வருஷங்களுக்கான முதலீட்டு திட்டம். FY30 வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு 12ல இருந்து 16 பில்லியன் வரை முதலீடு செய்ய போறாங்க. இதுல பெரும்பகுதி அவங்களோட முக்கிய பிசினஸான YNC பிரிவை இன்னும் அப்கிரேட் பண்ண திறனை கூட்ட பயன்படும்.
எஃப்எம்எம்இஜில பிரீமியம் பொருட்கள், அப்புறம் ஆன்லைன் இ காமர்ஸ் இதுல கவனம் செலுத்துறாங்க. சின்ன ஊர்களுக்கு இத்திரான ஒரு பிராண்ட் வச்சிருக்காங்க.
சோலார் இன்வெர்டர் அவங்களே பண்றாங்களா?
இல்ல, இப்போதைக்கு இல்ல. சோலார் இன்வெர்டர் வெளியில இருந்து தான் வாங்குறாங்க. ஆனா மத்த சோலார் பாகங்கள் பண்றாங்க.
ஓகே. இப்போ மார்க்கெட் சூழல் பத்தி பேசுவோம். அமெரிக்காவுல இந்திய கேபிள்களுக்கு வரி கம்மியா இருக்கிறது பெரிய பிளஸ்ன்னு சொல்றாங்க. அது எப்படி?
இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அமெரிக்கால இந்தியாவிலிருந்து போற கேபிள்களுக்கு சுமார் 10% வரி தான். ஆனா சீனாவுக்கு 55% வரைக்கும் போகுது. மெக்சிகோவுக்கு ஒரு 30% இருக்கலாம்.
அடையப்பா, பெரிய வித்தியாசம்.
ஆமா, இந்த பெரிய வரி வித்தியாசம் பாலிகேப் மாதிரி இந்திய கம்பெனிங்களுக்கு அமெரிக்காவுல ஒரு பெரிய காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் கொடுக்குது. அதனால தான் ஏற்றுமதி நல்லா வளர்ந்திருக்கு. இது தொடர்ந்தா இன்னும் நல்ல வாய்ப்பு இருக்கு.
இது நல்ல விஷயம்தான். ஆனா எல்லா வாய்ப்புகளுக்கும் ரிஸ்க் இருக்குமே. இங்க என்ன ரிஸ்க் பாக்குறீங்க?
கண்டிப்பா. முதல்ல இந்த அமெரிக்க வரி விதிப்பு மாறாம இருக்குமான்னு சொல்ல முடியாது. அது மாறலாம். ரெண்டாவது, உள்நாட்டிலையும் போட்டி அதிகமாகுது. மத்த கம்பெனிகளும் முதலீடு பண்றாங்க. அப்புறம் இந்த EPC solar business எல்லாம் பெரும்பாலும் அரசாங்க திட்டங்களை நம்பி இருக்கு. அங்க எதுவும் தாமதமானா இவங்கள பாதிக்கும். கடைசியா FMEG நல்லா வளர்ந்தாலும் மொத்த மார்க்கெட்ல அவங்களோட பங்கு இன்னும் 5%க்கும் கம்மி தான். அங்க இன்னும் நிறைய வேலை இருக்கு.
சரி, நிர்வாகத்தோட பார்வை பத்தி ஒரு கேள்வி. இப்போ மார்ஜின் 14.7% இருக்கு. ஆனா நீண்ட கால இலக்குன்னு சொல்லும்போது WNCக்கு 11-13% தான் சொல்றாங்க. ஏன் இப்படி கொஞ்சம் கம்மியா சொல்றாங்க? ரொம்ப சேஃபா போறாங்களா?
இது நல்ல கேள்வி. இப்போதைக்கு நல்லா இருந்தாலும் எதிர்காலத்துல முதலீடுகள் அதிகரிக்க போகுது இல்லையா? ப்ராஜெக்ட் ஸ்பிரிங் இருக்கு. FMEG பிரிவை வளர்க்க விளம்பர செலவுகள், மற்ற செலவுகள் எல்லாம் கூடும்.
ஆமா.
அதையெல்லாம் மனசுல வச்சு கொஞ்சம் யதார்த்தமான, அதே சமயம் எச்சரிக்கையான இலக்கா சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கொடுக்கிற தகவல்கள் பொதுவா வெளிப்படையா தான் இருக்கு. சோலார் இன்வெர்டர் மார்க்கெட் ஷேர் மாதிரி சில போட்டி சம்பந்தமான விஷயங்களை சொல்லாதது புரிஞ்சுக்க கூடியதுதான்.
அப்போ மொத்தத்துல பாலிகேப் பத்தி என்ன சொல்லலாம்? நிதிநிலை நல்லா இருக்கு, முக்கிய பிசினஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு, சோலார் மாதிரி புதுசா சில துறைகள்லயும் நல்லா பண்றாங்க, நிர்வாகமும் ஓரளவுக்கு நம்பகத்தன்மையோட இருக்காங்க.
ஆமா, சுருக்கமா சொன்னா வளர்ச்சி நல்லா இருக்கு. ஆனா கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு. முக்கியமா அந்த அமெரிக்க வரி விஷயம் எப்படி போகுது, எஃப்எம்ஜில லாபத்தை எப்படி இன்னும் கூட்ட போறாங்க, போட்டியை எப்படி சமாளிக்கிறாங்கங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கணும்.
சரி, இந்த ஆய்விலிருந்து நீங்க கடைசியா என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களுக்காக ஒரு சிந்தனை. பாலிகேப்போட ப்ராஜெக்ட் ஸ்பிரிங் முதலீடு, சோலார்ல காட்டுற வேகம், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க உண்மையிலே WCயை தாண்டி எஃப்எம்ஜிலையும் ஒரு பெரிய பிளேயரா ஆக முடியுமா? இல்ல எப்பவும் போல அவங்களோட பலம் WCல தான் அதிகமா இருக்குமா? இதை நீங்க யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திப்போம்.